இயேசுநாதரும் எனும் தலைப்பில் தனது ஆய்வுக் கட்டுரையை வழங்க வருகிறார் முனைவர் டேமேரிஆரோக்கியகிலிட்டஸ் கலா.
அனைவருக்கும் வணக்கம். உலக மொழிகள் பலவற்றிலும் பாடப்படும் வேதங்கள் மக்களின் நல்வாழ்விற்கு வழிகாட்டுவதாக அமைகின்றன. அவ்வகையில் உலக பொதுமறை என போற்றப்படும் திருவள்ளுவரின் திருக்குறளும் கிறிஸ்தவர்களின் வேத நூலான பைபிளும் மக்களை நல்வழிப்படுத்தும் வகையிலான கொள்கைகளை எடுத்து வருகின்றன. இவ்வகையில் பெருமையா இரு வேத நூல்களும், நான் திருக்குறளையும் வேத நூலாகவே காண்கிறேன். இரு நூல்களுமே பெருமளவில் ஒத்துப்போகின்றன. அவற்றின் சில செய்திகளை மட்டுமே நான் இங்கு மேற்கோளிட்டு காட்ட விரும்புகிறேன். திருவள்ளுவரின் கடவுள் வாழ்த்தும் பைபிள் தொடர்களும். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்கிறது குறள். அதுபோல உலகம் கடவுளில் தொடங்குகிறது என்பதே குறளின் கொள்கையாகும். இதனை பைபிள் இறைவன் தொடக்கம் முடிவுமாக இருக்கிறார் என்கிறது. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். அதாவது தூய அறிவுடையவர்களின் பாதங்களை வணங்காதவர் கற்றதனால் எந்த பயனும் இல்லை என்கிறது திருக்குறள். இதனை பைபிள் கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்கிறது. அதே போலவே ஈகை சிந்தனை, பண்டை காலம் முதலே ஈகை சிந்தனை சான்றோர்களிடம் கலந்த ஒன்றாகவே விளங்குகிறது. திருக்குறள் இன்மையின் இன்னாதது யாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது என்கிறது. இதனை நான் மேலும் பசியை போக்குபவர் ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின் என்கிறது குறள். இயேசுநாதரும் பல இடங்களில் பசித்தவர்களுக்கு உணவு வழங்குவதை காண முடிகிறது. இயேசு தன் வாழ்நாளில் செய்த முதல் அற்புதமே உணவு வழங்குதல் ஆகும். அதே போன்று இயேசு கூறும்போது, நீங்கள் பிறர் காண வேண்டும் என்பதற்காக தர்மம் செய்யாதீர்கள். நீங்கள் தர்மம் செய்யும் போது உன் இடக்கை செய்வதை வலக்கைக்கு தெரியாதிருக்கட்டும் என்கிறார். அதே போல சமன் செய்த சீர்தூக்கும் கோல் போல் அமைந்து வருவார் கோடாமை சான்றோர் அணி என்கிறது குறள். நடுவு நிலைமையாக தீர்ப்பு வழங்க வேண்டும் என்பதே குறளின் கருத்தாகும். அதேதான் இயேசு பெருமான் ஒரு இடத்தில் உவமையாக கூறும்போது, ஒரு பெண் தன் அதாவது தீர்ப்பு வழங்கக்கூடிய நடுவரிடம் சென்று பல முறை முறையிடுகிறாள், தன்னுடைய அந்த எதிரியிடமிருந்து தனக்கு தீர்ப்பு கிடைக்க வேண்டும் என்று. ஆனால் அந்த நடுவர் நிலைமை இருந்து தீர்ப்பு வழங்குபவர் காலம் தாமதம் செய்கிறார். ஆனால் அவளுடைய தொந்தரவு பொறுக்காமல் விரைவாக தீர்ப்பு வழங்குகிறார். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், தீர்ப்பு வழங்குதல் என்பது நடுவு நிலைமையாளரின் ஒரு கொள்கையாகும் என்பது குறிப்பிடப்படுகிறது. கூடா நட்பு கேடாய் முடியும். தொழுத கைவிட்டும் படை ஒழுங்கு ஒன்னார் அழுத கண்ணீரும் அனைத்து. பகைவர் நம்மை வணங்கி இருக்கும் போது அந்த கைக்குள்ளும் படைக்கருவி மறைந்திருக்கும். எனவே யாரையும் நாம் நம்பக்கூடாது என்று, அதாவது தீயவர்களை நம்பக்கூடாது என்ற கருத்து புலப்படுகிறது. இதேதான் பைபிளிலும் இயேசுவின் 12 சீடர்கள் அவருடன் இருந்தாலும் ஒரு சீடன் மட்டும் போலியான நட்புடன் இருந்து அவரை காட்டிக் கொடுக்கிறார். இவ்வாறு பல இடங்களில் இயேசுவும் திருவள்ளுவரும் தன் கொள்கைகளில் ஒத்து காணப்படுகின்றனர். இயேசு ஒரு முறை தன் மக்களுக்கு போதிக்கிறார். போதனை முடிந்தவுடன் அவர்களுக்கு உணவு இல்லாததினால் 5 மீன்களையும் 2, சாரி, 5 அப்பங்களையும் 2 மீன்களும் பங்கிட்டு எல்லோருக்கும் வயிறார உணவு கொடுக்கிறார். இதனையே திருக்குறள் பார்த்தோன் மரீஇ அவனை பசியெனும் தீப்பிணி தீண்டல் அரிது என்கிறது. ஒருவன் தான் பெற்ற உணவுப் பொருளை பசித்திருக்கும் பிறரோடு பகிர்ந்து உண்ணும் உள்ளம் கொண்டவனாக இருந்தால் அவனை எக்காலத்திலும் கொடிய பசி துன்பம் தாக்காது என்கிறார். அதே போல அன்பு தன்னலமற்றது, அவர் இவர் என்று பார்த்து வருவதில்லை. அன்புடையவர் தன் உடலையும் பிறருக்கு வழங்குவார். மனதில் அன்பு இல்லாமல் வாழும் வாழ்க்கை பாலைவனத்தில் பட்டுப்போன மரம் தழைப்பது போன்றதாகும். அன்பினை எந்த தாழ்பாள் போட்டும் பூட்ட முடியாது. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ், ஆர்வலர் புன்கணிநீர் பூசல் தரும் என்கிறார். இவ்வாறு அன்பிற்கு பல வகையான விளக்கங்களை திருவள்ளுவர் தருகிறார். ஆனால் அதே இதை இயேசுபிரான் உங்கள் பகைவரிடமும் அன்பு கொள்ளுங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக கடவுளிடம் வேண்டுங்கள், உங்களிடம் அன்பு செலுத்துவோரிடமே அன்பு செலுத்தினால் உங்களுக்கு என்ன கைமாறு கிடைக்கும் என்று பகைவரிடமும் அன்பு செலுத்த கூறுகிறார். திருவள்ளுவரும் இயேசு பெருமானும் பல நிலைகளில் கருத்துகளில் ஒத்து செல்கின்றனர். திருக்குறளில் இல்லாத கருத்துகளே இல்லை எனலாம். இயேசு பெருமானும் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே தன் சமுதாயத்தில் நிலவிய குறைபாடுகளை களைந்துள்ளார். வறுமையில் வாழும் எளியவர்களை கண்ணோக்கினார். அத்துடன் அவர்களை சமுதாயத்தில் நல்ல நிலைக்கு மாற்றினார். சமுதாயத்தில் ஒதுக்கப்பட்ட மக்களை ஆதரித்தார். அவர் இவர் என்னாது எல்லோரிடமும் அன்பு செலுத்தினார். இவ்வாறு இயேசுவும் வள்ளுவரும் இன்றும் மக்கள் மனங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நன்றி.
வள்ளுவரும் இயேசுநாதரும் எனும் தலைப்பில் ஆய்வு கட்டுரை வழங்கிய முனைவர் டேமேரிஆரோக்கியகிலிட்டஸ் கலா அவர்களுக்கு எங்களது நன்றி.